ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். sorgavaasal திரை விமர்சனம். sorgavaasal படம் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் பதினைந்து நிமிஷம் ஓடுது. நம்ம ஹீரோ ஆர்ஜே பாலாஜி, சானியா ஐயப்பன் மற்றும் சித்தார்த் விஸ்வநாதன் அவர்கள் வந்து இயக்கியிருக்கிறாங்க. சரி, வேறு என்னென்ன சிறப்புகள் இருக்காங்க, யாரெல்லாம் சக நடிகர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா செல்வராகவன், கருணாஸ், நட்டி அப்படின்ற மூணு பேர் பேர் நடிகர்களும் சேர்ந்துருக்காங்க. டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹவர்ஸ் செவன்டீன் மினிட்ஸ் ஓடுது. ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா முடிஞ்ச பிறகு சொல்கிறேன். சென்னையில் மத்திய சிறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஒரு பெரிய கலவரம் ஒன்று நடக்குது. துணை ஜெயிலர் எரித்து கொல்லப்படுகிறார். கலவரத்தை அடக்க வந்த காவல்துறையினர் சுட்டத்தில் வந்து ஒரு ஒன்பது கைதிகள் கொல்லப்படுறாங்க. அந்த கலவரத்தை மையமாக வச்சு கற்பனை கலந்து இந்த கதையை வந்து கொடுத்துருக்குறாங்க. சிறை கண்காணிப்பாளர், சிறை காவலர்கள், அங்குள்ள கைதிகள், கைதிகளுக்கு இடையிலான கோஷ்டிகள், அந்த கோஷ்டிகளின் தலைவன்கள், அங்குள்ள அப்பாவி கைதிகள் கைதிகள் என ஒரு சிறை வரலாற்றையே வந்து பதிவு செஞ்சுருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவுக்கு முன்னாடி வந்து நிறைய சிறை சம்மந்தமான படங்கள் எல்லாம் வந்திருக்கு. ஸ்பெஷலாக சொல்லணும் வந்தால் டூ தௌசண்ட் ஃபோரில் வெளிவந்த கமல்ஹாசன் சார் நடித்த விருமாண்டி படத்தை வந்து நம்ம சொல்லலாம். ஏறக்குறைய அந்த படப்பணியில் தான் அந்த படத்தினுடைய திரைக்கதையும் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். சிறை கைதியான ஆர்ஜே பாலாஜி மற்ற சில கைதிகள், காவல்துறையினர் தங்கள் பக்க நியாயத்தை வந்து சொல்வதை போல் அந்த திரைப்படத்தை வந்து அமைச்சிருக்காங்க. சரி, வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருமாண்டி படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவண படம் எடுப்பவர் மற்றவர்கள் கதைகள்லாம் கேட்குறாங்க. ஆனால் இந்த sorgavaasal படத்தில் விசாரணை கமிஷனான நீதிபதி மற்றவர்கள் கதையை கேட்குறாங்க. இப்படி தான் ஒரு ஒன்லைன் டிஃப்ரென்ஸ் நம்ம சொல்ல முடியும். சென்னை மத்திய சிறைச்சாலையில் நடந்த கலவரத்தில் சிறை கண்காணிப்பாளர், சிறை காவலர்கள், சிறை கைதிகள் ஆகியோர் கொல்லப்பட்டதும் அது குறித்து அரசால் நியமிக்கப்பட்ட விசாரணை கமிஷன் தலைவராக நீதிபதி நட்டி அவர்களுடைய விசாரணை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவரின் சிறை துணை கண்காணிப்பாளரான கருணாஸ், கொலை கைதியான ஆர்ஜே பாலாஜி, அவரது காதலியான சானியா ஐயப்பன் மற்ற சிலர் நடந்தது என்ன என்பதை பற்றி கூறுகிறாங்க. அவை ஃப்ளாஷ்பேக் காட்சிகளாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி எதற்குமான கலவரம் நடந்துச்சு, அதனோட முடிவு என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட மீதி கதை. சரி, படத்தினோட போஸ்டரில் ஆர்ஜே பாலாஜி தான் கதாநாயகன் போல் வந்து ஒரு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் பலருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த படத்தோட ப்ளஸ். படத்தில் முதல் பாதியில் சிறை கைதி பிரபல ரவுடி சிகா கதாபாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செல்வராகவன் வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுறாருன்னு சொல்லலாம். அடுத்து சிறை கண்காணிப்பாளராக புதிதாக வரக்கூடிய ஷரப்யுதீன், துணை கண்காணிப்பாளரான கருணாஸ் ஆகியோருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் ரோல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவர்கள் அனைவரும் தொடர்பாகும் தொடர்புகளை வந்து பார்த்திங்கன்னா கொலை கைதியாக ஆர்ஜே பாலாஜி வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறார். அப்போ எல்லாருக்குமே ஈக்குவலைசேஷனான ஒரு கேரக்டரைசேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு தள்ளுவண்டி சாப்பாடு கடை நடத்துவராக பாலாஜி அவர்கள் ஆரம்பிக்கிறாங்க அந்த கதையில். அவர்கள் பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கொன்ற குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். ஆனால் அவர் அந்த கொலை கொலையை வந்து செஞ்சதே இல்லைன்னும் சாட்சிகள் அவர் தான் குற்றவாளி சொல்கிறாங்கன்றதால அவரை சிறைக்கு வந்துடுறாரு. அதனாலவே ஒரு அப்பாவி போல் காமிக்கிறத மாதிரி ஒரு கேரக்டர் அங்கே காமிச்சிட்ருக்காங்க. அங்குள்ள கேங் வாரில் சிக்கி என்ன ஆகிறாருங்கிறது தான் மீதி கதை. அப்பாவியாக இருப்பார் என்பதால் பாலாஜியை தேர்வு செய்தார்களாம். முடிந்தவரை அவரும் அந்த கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். கிண்டலான கதாபாத்திரத்தில் நடித்து பார்த்து பழகிய பார்த்திபன் என்ற சீரியஸான கேரக்டரில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்காங்க. சரி, பாலாஜி தவிர மூன்று கதாபாத்திரங்கள் ஏறக்குறைய மற்ற கதாநாயகர்கள் போலத்தனை படத்தில் முக்கியத்துவம் பெற்றிருக்காங்க. யார் யாருன்னு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். சிறையில் இருந்து கொண்டே சென்னையை ஆட்டி படைக்கும் ரவுடி சிகா கதாபாத்திரத்தில் செல்வராகவன் வந்து கலக்கியிருக்காரு. அவரை கண்டால் சிறையில் உள்ள காவலர்கள் நடுங்குகிறார்கள். கொஞ்சம் நீளமான முடி, தாடி, லுங்கி, சட்டை என தோற்றத்தில் கரடுமுரடாக இருந்து அதிரடியாக காட்டியிருக்கிறார் வந்து செல்வராகவனுடைய லுக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சிறை கண்காணிப்பாளர் சுனில்குமார் மொத்த சிறையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னென்னமோ செய்கிறார். பத்து வருடங்களுக்கு முன்பு வந்த நேரம் படத்தில் அறிமுகமானவர் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தமிழுக்கு வந்து மிரட்டியிருக்கிறார்னு சொல்கிறாங்க. சரி, கர்ணஸ் என்ன பண்ணிக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். சிறை கண்காணிப்பராக பதவி உயர்வு பெற முடியாத கோபத்தில் இருப்பவர் இக்கதையின் நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் முக்கியமான ரோல் வந்து கர்ணஸ் வந்து பங்கேற்றிருக்கிறார். வெளியில் பழகுவதை பார்த்து நம்பக்கூடாது என்பதற்கு உதாரணமாக ஒரு கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். பாலாஜியின் காதலியாக கொஞ்ச நேரமே வந்து செய்கிறார் சானியா ஐயப்பன். சிறையில் சமையல் பொறுப்பில் இருக்கும் கைதியாக பாலாஜி சக்திவேல் குறிப்பிடும்படி நடித்திருக்கிறாங்க. சரி, வேற என்னென்னப்பா இருக்குது? விசாரணை கமிஷனான நீதிபதி நட்டிக்கு என்ன ரோல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ரோல் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூம்குள்ளார வந்து ஒரு டேப் ரெக்கார்டு, ஒரு டைப்பிஸ்ட்டை சகிதமாக அமைச்சிக்கிட்டு விசாரணை உட்கார்ந்த இடத்துல நடத்தி முடிச்சிருக்கிறாரு. சம்பவம் நடந்த இடத்துக்கு நேரில் சென்று பார்க்கக்கூட டைம் இல்லாத போல் ஒரு விசாரணை காட்சியா அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சி விட்டுருக்காங்க. எனவே இது வந்து சிறைச்சாலைக்குள்ளே தான் நடந்திருக்கு, அப்போயும் அவங்க போய் வெளில போய் விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு கொஷின் நம்ம ரைஸ் பண்ணலாம். படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அவர் சம்மந்தப்பட்ட காட்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு விசாரணை கமிஷன்னா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இயக்குனர் என்ன தான் சொல்ல வராரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் என்னப்பா பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயச்சந்திரன் பற்றி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல குறிப்பிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சென்னை மத்திய சிறைச்சாலை இப்படி தான் இருக்கும் என்பதை நம்ப வச்சிருக்கிறாரு. அப்புறம் பிரின்ஸ் ஆண்டர்சன் ஒளிப்பதிவில் மொத்த சிறைச்சாலை வளாகத்தையும் தன் கேமராவில் விதவிதமாக வந்து சிறைப்படுத்திருக்காருன்னு சொல்லலாம். கிறிஸ்டோ சேவியர் பின்னணியில் பல இடங்களில் லெவல் மீறி இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. முக்கிய வசனங்கள் கேட்க முடியவில்லைனும் மிக்சிங் செய்யாதவர் வந்து கவனிச்சிருக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி, வேறு என்னப்பா வேறு யாருப்பா முக்கியத்துவம் பெறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா தினேஷ் சுப்பிரமணியன் சண்டை காட்சிகளை வந்து சினிமா தன்மை இல்லாமல் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓவராலாக என்னப்பா சொல்ல வரீங்க, ஓவரால் கன்க்ளூஷன் என்ன? அப்பாவியான பாலாஜி கொலை குற்றவாளியாக்கப்பட்டு சிறைக்கு வருகிறார். அவர் மீது நமக்கு ஆரம்பம் முதலே ஒரு அனுதாபம் வர வேண்டும்ன்றது ஒரு அழுத்தம் இல்லாமல் இருக்கிற மாதிரியே வந்து படத்தை செட் பண்ணியிருக்காங்க.
கருணாஸ் வந்து பார்த்திங்கன்னா தான் விசாரணையில் படத்தை ஆரம்பித்து வைப்பது அதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு, மாறாக பாலாஜி பற்றிய கதையும் படம் ஆரம்பமாக இருந்தால் அழுத்தமும் அனுதாபமும் கிடைத்திருக்கலாம். விருமாண்டி படத்தில், விசாரணை படத்தில் ஆகிய படத்தில் இருந்த அந்த கொடுமைகள் வந்து நம்ம மனதில் வந்து பாதிச்சிருக்கோம். ஆனால் இப்படி இந்த படத்தில் எந்த ஒரு அனுதாபமும் அழுத்தமும் கொடுக்கப்படாமல் இருக்கிறதால சிறை பற்றிய படங்களில் அவை ஒன்றும் பேசப்படாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் அந்த அனுதாபமும் அழுத்தமும் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. sorgavaasal நரகத்தின் கதை அப்படின்னு சொல்லிட்டு சினிமா தினமலரில் மார்னிங்கே அந்த ஆர்டிகல்ஸ் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. Out of five two point seven five கொடுத்துருக்காங்க. என்ன தான் இந்த ரேட்டிங் இருந்தாலும் நீங்களும் பார்த்துட்டு முடிவு பண்ணுறது பெஸ்ட்டு. மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.